முருகன் என்பவர் இந்து சமயத்தில் முக்கியமாக தமிழர்களால் வணங்கப்படும் ஒரு முதன்மைக் கடவுள் ஆவார். இவர் தமிழ்க்கடவுள் என்றும் போற்றப்படுகிறார். முக்கிய தகவல்கள். பெற்றோர் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் இளைய மகனாவார். பிறப்பு: சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து வெளியான தீப்பொறிகள் சரவணப் பொய்கையில் ஆறு குழந்தைகளாக மாறின. பார்வதி அணைத்தபோது ஆறுமுகனாக தோன்றினார். வேறு பெயர்கள்: ஆறுமுகன், குமரன், குகன், சரவணன், வேலன், சுவாமிநாதன், கந்தன், கார்த்திகேயன், சண்முகன், தண்டாயுதபாணி போன்ற பல பெயர்களால் அழைக்கப்படுகிறார். ஆயுதம்: அன்னை பார்வதி தேவியால் வழங்கப்பட்ட வேல் இவரது முக்கிய ஆயுதமாகும். வேல் ஞானத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. வாகனம்: மயில். மனைவியர்: வள்ளி மற்றும் தெய்வானை. சிறப்புத் தலங்கள்: தமிழ்நாட்டிலுள்ள ஆறுபடை வீடுகள் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை போன்றவை முருகனை பூஜிப்பதற்கு மிகவும் சிறப்பு பெற்ற தலங்களாகும். விழாக்கள்: தைப்பூசம், பங்குனி உத்திரம் ஆகியவை இவருக்குரிய முக்கிய பண்டிகைகள். இலக்கியம்: திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ் போன்ற பல தமிழ் இலக்கியங்கள் முருகப்பெருமானை போற்றி பாடுகின்றன. யாமிருக்க பயமேன் என்பது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. இவர் எளியோரை காக்கும் இறைவனாக அறியப்படுகிறார்.